Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், ஆஸ்திரேலியா இந்தியாட்ட ஜெயிச்சிட்டாங்க 10 விக்கெட்டில் தெரிஞ்சிருக்கும். Man of the match Travis Head. Series 1-1. First test match நம்ம ஜெயிச்சிட்டோம் பர்த்தில் 280 ரன்ஸில் என்னமோ. இன்ட்ரெஸ்டிங் சீரீஸ். இன்னும் நெக்ஸ்ட் 3 டெஸ்ட் மேட்ச் will be காரசாரமாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். பேட்டிங் ஃபெயில்டு போத் இன்னிங்ஸ். நேற்று ஒரு வீடியோ போட்டேன், செகண்ட் டே முடிச்சோன்னா பார்க்க போய் பாருங்கள் என்ன நடக்கும்னு சொன்னேன். மினிமம் 150 ரன்னானு வேணும், இல்லைன்னா நீங்கள் ஜெயிக்க முடியாதுன்னு. 19 தான் லீடு எடுக்க முடிஞ்சுது. எனிவே தோத்துட்டோம். பட் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் என்ன நடந்து மட்டும் கிடக்குன்னு சொல்லிடுறேன். ரோஹித் சர்மா தான் வந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். என்ன அழகாக பேசினார் மனுஷன். I appreciate அவருடைய ஹியூமர் சென்ஸ் ஆகட்டும், டைம்லி பேசுகிறதாகட்டும், எந்த நேரத்தில் என்ன மாதிரி பதில் சொல்லணுங்கிறதெல்லாம் சூப்பராக பேசுகிறார் அவர். என்னப்பா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா பிங்க் பால் விளையாடி, அதனால தான் தோத்துட்டீங்களான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், எக்ஸ்பீரியன்ஸ் பற்றிலாம் பிரச்சனை கிடையாது, எங்களுக்கும் தெரியும் ஒரு வாட்டி ஆஸ்திரேலியா போகும்போதும் ஒரு பிங்க் டெஸ்ட் கண்டிப்பாக விளையாடணும் டே நைட் டெஸ்ட் மேட்ச்னு. பட் ஆஸ்திரேலியா எங்களோட நல்லா விளையாண்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. இன்னொருத்தர் கேட்டார், ஃபர்ஸ்ட் டே நீ டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் வேறு எடுத்துக்கிட்டா, பேட்டிங் கண்டிஷன் நல்லா இருந்தது, ஒரு வேளை பேட்டிங் எடுத்துடக்கூடாது, அதை பற்றி என்ன நினைக்கிறேன் அப்படின்னாங்க. அவர் சொன்னார், இல்லை இல்லை, ஒரு டெஸ்ட் மேட்ச் ஜெயிக்கணும்னா என்னோட தியரி, அதான் Rohit Sharma as a captain, put the runs on the board. நானும் எப்போவுமே சொல்லுவேன், இம்பார்ட்டன்ட் மேட்ச்சில் put the runs on the board, chase பண்ணுறது கஷ்டம்னு. எங்களுக்கும் தெரியும் சேலஞ்சு கண்டிஷனு, அந்த ரெட் பிங்க் பால் விளாட்றது. I am very disappointed. எங்களுடைய இன்னிங்ஸு ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 40 ரன் ஷார்ட் ஆகிட்டோம். நிறைய கேச்சஸ் வேறு நாங்கள் விட்டோம் ஆஸ்திரேலியா பேட்டிங் பண்ணும்போது, அதனால தான் அவ்வளோ லீடு போயிடுச்சு. செகண்ட் இன்னிங்ஸ்லையும் கண்டிஷன் வாஸ் பெட்டர், பட் நாங்கள் ஃபெயில் ஆகிட்டோம் அகேன்னு ஒத்துக்கிட்டாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், சீரீஸ்க்கு முன்னாடி, ஃபஸ்ட்டு சீரீஸ்க்கு முன்னாடி நீ இல்லை, ஜஸ்பிரீத் பும்ரா தான் வந்தார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில், அப்போ தான் நீங்கள் 3-0 தோத்துட்டு வர வந்து இங்கே நியூசிலாந்து அது அட் ஹோம். அது நாங்கள் கேட்டோம், என்னப்பா அண்ணன், அவர் சொன்னார், we are not carrying any baggage from New Zealand சீரீஸ்னார். அதாவது எனி பேகேஜ் மீன்ஸ் அந்த வடு, அந்த ஸ்கார் இருக்கும் இல்லையா, கவலை, ஐயோ அதை தோத்துட்டு வந்துட்டோமேன்னு, அந்த மாதிரி எந்த பேகேஜும் எடுத்துகிட்டு வரல அப்படின்னாரு. அப்புறம் வந்து அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் இல்லை, பையெல்லாம் இதே பிளேயர் தான் அங்கே விளையாண்டது இந்தியாவில் நியூசிலாந்துக்கு எதிராக. 15 டேஸ் கேப் இருந்தது. பட் இப்போ ஷார்ட் ஆஃப் டைம் உங்களுக்கு, அடுத்த டெஸ்ட் மேட்ச் பிரிஸ்பனில் 4-5 நாளில் வந்துற போது என்ன பிளான் வச்சிருக்கேன்னாரு. ரோஹித் சர்மா சொன்னார், நிறைய விஷயங்கள், lot of things left still, இந்த சீரீஸ்லேயே இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய கேம் விளையாட வேண்டியிருக்கு. அண்ட் எந்த லைனில் போலிங் பண்ணோம், பேட்டிங் பண்ணும்போது ஃப்ரண்ட் ஃபுட் எப்படி போகணும், பேக் ஃபுட் பண்ண, நான் சொன்னது அவரும் சொல்லிட்டு இருந்தார். ஸோ லேட்டர் மூவ்மெண்ட் எப்படி விளையாடணும், அதெல்லாம் கொஞ்சம் it is a tough சேலஞ்சுன்னு எங்களுக்கு தெரியும் pink ball. But nevertheless series 1-1 இருக்குது, இன்னும் 3 டெஸ்ட் மேட்ச் will come ஹார்டுனாரு. எல்லாருமே குட் கிரிக்கெட்டர் தான் எங்கள் டீமில் இருக்கிறாங்க, எல்லாமே சீனியர் கிரிக்கெட்டர்ஸ், எல்லாருமே ஸ்கோர் பண்ணணுன்னு தான் வராங்க. அண்டர் லைட்ஸ் டிஃப்ரெண்ட் விளையாடுறது. நீங்கள் சொல்லலாம் ஒயிட் பால்லாம் விளையாடுறீங்களே, நான் தான் T21 day night match. நானும் எப்போதும் சொல்கிறதா, why pink ball is a சேலஞ்சுன்னு நான் வீடியோவே போட்டிருந்தேன் மேட்சுக்கு முன்னாடி. அதுவும் நான் எண்டு கார்டில் கொடுக்குற பாருங்க, நீங்கள் பிங்க் பால் என்ன பண்ணுன்ட்டுன்னு. அழகாக அவர் சொன்னார், ஒயிட் பால் நாங்கள் T20லாம் விளையாடும் போது பிளாக் சைட் ஸ்க்ரீன்னு பவுலர் வந்து ஒயிட் பாலில் போடுவார், ரிலீஸ் ஆகும்போது ஈஸியாக உங்களுக்கு விசிபிலிட்டி இருக்கும் பேட்ஸ்மேனுக்கு. 150 கிலோமீட்டர் ஸ்பீடில் மிச்சல் ஸ்டார்க்கு வர்றாருன்னா அது விசிபிலிட்டி தெரியணும் இல்லையா? இப்போ இதில் என்ன ஆச்சுன்னா, white background pink colour white side screen பின்னாடி பிங்க் கலர் பாலை டெலிவரி பண்ணும்போது அதில் ஈஸியாக நீங்கள் பிக்கப் பண்ண முடியாது. ஏன்னா காலம் ஃபுல்லாக நீங்கள் இந்த ஒயிட் அண்ட் ரெட் பால் விட்டு திடீர்னு பிங்க் வரும்போது இந்த கஷ்டம், அதுவும் மிச்சல் ஸ்டார்க் மாதிரி ஆள் வந்தால் கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும். அதுதான் சொன்னார். அதனால் அந்த சைட் ஸ்க்ரீனு கொஞ்சம் ப்ராப்ளம் வந்து, பட் அதை நான் எக்ஸ்கியூஸாக யூஸ் பண்ண விரும்பல. பிங்க் பாலுன்னு எல்லா கண்டிஷனும் எல்லா சுச்சுவேஷனும் விளாடுறவங்க தான் சரியான பிளேயரு. அண்ட் எங்கள் ரெண்டு டீமுக்கும் அதே கண்டிஷன் தானே, எங்களுக்கு மட்டும் இல்லை அந்த சுச்சுவேஷனோ கண்டிஷனோ டெம்பரேச்சரோ. பட் நாங்கள் சரியாக பேட்டிங் பண்ணல, அதான் மீனோ பாட்டம் லைன்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், இந்த ரெண்டு டெஸ்ட் மேட்ச்சில் விளையாட 4 இன்னிங்ஸில் 3 இன்னிங்ஸில் நிதிஷ் ரெட்டி தான் ஹையஸ்ட் ஸ்கோர், எங்கள் சீனியராக நீங்கள் ஒன்றுமே பண்ணலையே, உங்களோட ஃபார்ம் நியூசிலாந்து சீரீஸில் அவ்வளோ சரியா இல்லையா, are you worried, உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இல்லையான்னு. அவர் சொன்னார், இந்த 3 டெஸ்ட் மேட்ச் மட்டும் இல்லை, 4-5 வருஷமாகவே பெரிய ஸ்கோரு அவே ஃப்ரம் இந்தியா எங்களுக்கு வர்றதில்லை. அவே மேட்சஸ்லாம் எல்லாரும் ஸ்கோர் பண்ணணும்னு தான் நாங்கள் வரோம். எவ்ரிபடி வாண்ட்ஸ் டு பிளே, எல்லாருமே எஃபோர்ட் போடுறாங்க, எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. இந்த டெஸ்ட் மேட்ச் மட்டும் நான் சொல்ல, ஜென்ரலாகவே சொல்கிற மைண்ட் செட் எல்லா பேட்ஸ்மேனுக்கும் வாண்ட் டு ஸ்கோர்னு. பாப்பா பிரிஸ்பனில் will play very well, bad form வரும் போவோம், அது எல்லாருக்கும் வர்றதுதான்னாங்க. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், முகமது சிராஜ் டிராவிஸ் ஹெட்டுக்குள்ளே கான்ஃபரன்டேஷன் சண்டை நடந்தது, அது என்ன கொஞ்சம் சொல்கிறது அப்படின்னு. அவர் சொன்னார், என்ன நடந்தது அவர் சொன்னார், interesting but I don't know actually என்ன நடந்தது, நான் ஸ்லிப்பில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அவர் ரொம்ப 2 காம்படிட்டிவ் டீம் விளையாடும் போது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கிறது உண்டு தான். டிராவிஸ் ஹெட் ரொம்ப நாளாக விளையாடிட்டு இருந்தார் அந்த இன்னிங்ஸ்லேயே, 140 வேறு அடிச்சார். சிராஜ் ட்ரைடிஸ் போய் சிராஜ் தான் அவர் அவுட் பண்ணும்போது he celebrated few words for exchange, சில வார்த்தைகள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க. என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கு எக்ஸாக்டாக தெரியாது. பட் என்னோட வேலை அந்த ஒரு இன்சிடெண்ட்டை பார்க்குறது மட்டும் கிடையாது, ஃபுல் டெஸ்ட் மேட்ச் ஓவரால் பிக்சரை நான் பார்க்கணும். ஸோ அதனால் I didn't look into it. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், நெட் செஷன் அப்போ நீ ஏன் நெட்ஸுக்கு வரல? அதான் முந்தா இந்த நெட்ஸ் விளையாடும் போது நிறைய க்ரௌட் வந்திருக்காங்க பாருக்கு, ரோஹித் ஷர்மா நெட்ஸ் உள்ள வரலையா பேட்டிங் பண்ண. உடனே மேனேஜர் பின்னாடி சவுண்டு கொடுக்குறாரு, மேட்சை பற்றி மாற்றி பேசுங்க, பாக்கியெல்லாம் பேசாதீங்கன்னு. அந்த ரோஹித் கொஞ்சம் கோன்னு சொல்ல மாட்டேன், ரைட் திங் he did. Our manager பார்த்து சொன்னார், let me answer that question, நீ ஏன் தடுத்து? பொதுவாகவே ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கூட மேனேஜர் வருவார், எந்த கேள்வி கேட்கணும் எது கேட்கக்கூடாது. நானும் நிறைய ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் போட்டிருக்கேன். அப்போ போகும்போது முதல்ல சொல்லுவாங்க, இந்த கேள்வி கேட்கக்கூடாது, அதை கேட்கக்கூடாது, கிரிக்கெட்டுக்கு சம்மந்தம் எந்த டாப்பிக்கும் அது சம்மந்தமாக தான் பேசணும்னு. அவர் நெட்ஸை பற்றி பேசணுன்னா மேனேஜர் சொன்ன நெட்ஸை பற்றி கேட்காதீங்க, மேட்ச் பற்றி கேட்கணும், ரோஹித் சர்மா என்டர் பண்ணல, இல்லை என்ன வேணால் கேட்கணும் நான் பதில் சொல்கிறேன்னு let me answer ஹிம்னு பதில் சொன்னார். நல்லா இருந்தது அது. அவர் சொன்னார், சி நெட் செஷன் வந்து ஒரு ப்ரைவேட், அது எங்களுக்கு ப்ரைவேட்டாக நாங்கள் விளையாடுறது. அண்ட் இதான் நான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இவ்வளோ க்ரௌடு வந்தது நெட்ஸ் பக்கத்தில், இத்தனை வருஷமா நான் இவ்வளோ க்ரௌடு நான் பார்த்ததே இல்லை. நாங்கள் நெட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது பேட்டிங் bowling மட்டும் கிடையாது, we discuss a lot. நிறையா ட்ரைனிங் ப்ராக்டிஸ் நடக்கும்போது நிறைய கான்வர்சேஷன் நடக்கும், எங்கள் பிளேயர்ஸ் கூட கோச்சஸ் கூட நிறைய விஷயங்கள் பேசுவோம். நாளைக்கு மேட்ச்சில் என்ன பண்ணுவோம், என்னென்ன தியரி ஸ்ட்ராட்டஜி எல்லாம் ஒர்க் அவுட் பண்ணுவோம். இது யாரையும் நாங்கள் கேட்க விரும்ப மாட்டோம். யாராவது கேட்டு எங்கேயாவது போய் விஷயம் லீக் ஆச்சுன்னா அதனால தான் lot of planning goes behind this அப்படின்னு. நீங்கள் சொல்கிறீங்க க்ரௌடெல்லாம் ஒன்று தானே பார்க்க வராங்கன்னா, என்ன பார்க்க வரணும்னா 5 நாள் டெஸ்ட் மேட்ச் இருக்கேன் வந்து பார்க்கலாமே கிரவுண்டில். எல்லாரும் சிரிச்சாங்க. ஆனால் லைட்டர் நோட் நல்லா இருந்தது அந்த பதில் சொன்னது. அப்புறம் இன்னொருத்தர் கடை சிராஜ் அக்ரெசிவாக போடுறாரு, அவரோட அக்ரஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, அவர் காம்னஸ் பிடிச்சிருக்காங்க. விராட் கோலி எப்படி பேட்டிங்கில் இது இதுன்னு அக்ரெசிவாக இருப்பார், அது மாதிரி ஒரு போலிங்கில் இருக்காருன்னு கேட்டாங்க.
எது பிடிக்கும் உங்களுக்கு? அவர் சொன்னார், see, success, he gets success due to his aggression. அவருக்கு அக்ரஷனாக இருக்கிறது பிடிக்கும். But there is a thin line, fine line இருக்குது. லைனை கிராஸ் பண்ணாத வரைக்கும் as a captain I don't mind. And என்ன இவர் மட்டும் இல்லை, எல்லா கிரிக்கெட்டருமே அக்ரெசிவாக தான் போடுவாங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸு சில பேர் காமாக இருப்பாங்க, இது இருப்பாங்க. End of the day what he does with ball அதான் ரொம்ப முக்கியம்னு. அப்புறம் க்ரௌட் இப்போ ஊ பூ பண்ணாங்க நேற்றே சிராஜ். ஏன்னா சிராஜ் டிராவிஸ் ஹெட் பிரச்சனை வந்தது. இப்போ நெக்ஸ்ட் மூணு மேட்சும் க்ரௌடு பூன்னு கத்துவாங்களே, அதை எப்படி சிராஜ் சமாளிக்க போகிறாரு சொல்கிறது அந்த மாதிரி கேட்டாங்க. அவர் சொன்னார், see, crowd will support when you are doing well. நீங்கள் சரியாக பேட்டிங்கும் போலிங்கும் போடலன்னா க்ரௌடு கத்த தான் செய்வாங்க. இதே மாதிரி இதோட பெரிய பெரிய க்ரௌடுக்கு முன்னால் நாங்கள் விளையாடி இருக்கோம். We are professionals. So அதை பற்றி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. சிராஜும் மெச்சூர்டு, அவரோட ஜாப் என்னன்னு தெரியும். அவரோட ஜாப் விக்கெட் எடுக்கிறது, க்ரௌடை பார்க்கறது இல்லை அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டார், பால் மூவிங் பால் பிங்க் பாலில் நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க, டிஃபெண்ட் பண்ணும்போது கூட நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகுறீங்க, சரி அடிக்க போய் அவுட் ஆனாமல் டிஃபெண்ட் பண்ணும்போது ஸ்ட்ரகிள் ஆகி ஹார்ட் பெயின் ஆகுறீங்களா, என்ன பிரச்சனைன்னு கேட்டார். அவர் சொன்னார், நிறைய விஷயம் இருக்குது டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு, சேலஞ்சிங் கண்டிஷன் இது. அண்ட் இந்த மாதிரி இடத்துல வந்து பேட்டிங் பண்ணும்போது நிறைய பிளானிங்கோட தான் நாங்கள் வரோம். மூவிங் பால்லாம் நாங்கள் வந்து இதோட மூவிங் பால் இதே பர்த் டெஸ்ட்டில் தான் கேஎல் ராகுல் 200 பால் விளாண்டாரு. அக்ரெசிவாக விளையாடக்கூடிய ஜஸ்வாலும் கொஞ்சம் பொறுமையாக விளையாண்டு 300 பால் ஃபேஸ் பண்ணி 150 அடிச்சாரு. ஸோ சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி தான் நாங்கள் விளையாடுவோம். And we are not struggling at all. It happens, ஒரு பேட் பேட்ச் எல்லாருக்கும் வரதானார். அப்புறம் இன்னொருத்தர், பும்ரா ஓவர் ஒர்க் லோடா இல்லையா, கேப் கம்மியாக தான் இருக்குது, நெக்ஸ்ட் மூணு test match back to back வரப்போது என்ன பண்ண போறீங்க மூணு டெஸ்ட் மேட்ச் நம்ம சொன்னார். சிட்னி டெஸ்ட் மேட்ச் பற்றி நான் இப்போ கவலைப்பட போகிறேன், ஏன்னா சிட்னி டெஸ்ட் மேட்ச் அடுத்த வருஷம் தான் ஜனவரியில். ஒன் டெஸ்ட் அட் பிரிஸ்பனை பற்றி நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறோம். எஸ், பும்ரா மட்டும் இல்லை, எல்லா பவுலரும் வந்திருக்காங்க விக்கெட் எடுக்கிறதுக்கு. எல்லாரும் ஈக்குவலாக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும். சிராஜ் 4 விக்கெட் எடுத்தார் பும்ரா கூட சேர்ந்து. பும்ரா ஆல்வே எல்லா இடத்துலையுமே பும்ராவால் பர்ஃபார்ம் பண்ண முடியாது இல்லையா, அதர் பிளேயர் பேட். அப்புறம் ஹிந்தியில் கேட்டாங்க, ஆகாஷ் தீப் நல்ல பவுலரு, ராணாக்கு பதில் அவரை நீங்கள் விளையாட வச்சிருக்கலாமோன்னு. அந்த ஒரு ராணாலாம் அடிச்சுட்டார். அவர் சொல்லி, ராணா कुछ गलत नहीं किया ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச், ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல ஒன்றும் தப்பாக பண்ணல. I always believe, நான் என்ன நம்புறேன்னா இன்னும் சான்சஸ் கொடுக்கணும். ஒரு மேட்ச்சில் விளையாட வைக்கிறது, ஒரு மேட்ச்சில் உட்கார வைக்கிறதுனா அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் போயிடும். எந்த காரணத்தை வச்சுட்டு அவர் உட்கார, நல்லா தான் bowling போட்டார், எல்லா டெஸ்ட் மேட்சிலும் போட முடியாது அப்படின்னு சொன்னார். Can't judge with one match, அந்த ஒரு மேட்ச் மட்டும் வச்சு நீங்கள் டிஸ்கஸ் பண்ணாதீங்க, அவங்களாம் யங்ஸ்டர், லாங் ஃபியூச்சர் அஹெட் அப்படின்னு சொன்னார். எல்லாருமே ஜெயிக்கிறது தான் வந்திருக்காங்க. பும்ரா பற்றி கேட்டாங்க. பும்ரா ரொம்ப ஒர்க் லோட் ஆகிட்டு இருக்கு, 5 டெஸ்ட் மேட்ச் என்ன பண்ண போற, how you going to handle overload இல்லை. நான் சொன்னேன், நான் பும்ராட்ட ஒவ்வொரு ஓவருக்கு அப்புறம் நான் பேசிட்டு தான் இருக்கேன், எனக்கும் தெரியும். ऐसा नहीं कि बुमराह दोनों एंड से वही बॉलिंग करेगा. ரெண்டு எண்ட்லேருந்து பும்ராவால் போட முடியாது. ऐसे भी नहीं है कि सुबह से लेके शाम तक बॉलिंग करता रहे, காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அவரும் போட முடியாது, மற்றவங்களும் இருக்காங்க. அந்த सुबह से लेके शाम, அந்த காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் போட்டுட்டு இருக்க முடியாதுன்றதுக்கு எல்லாரும் சிரிச்சாங்க லைட்டர் நோட்டில். ஸோ மொத்தத்தில் இதான் நடந்தது. அப்டேட் பண்ண கொஞ்சம் லாங்காக போயிடுச்சு. ஏன்னா ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் அவங்க 25 நிமிஷம் போச்சு. ஸோ ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறது 9 மினிட்ஸ் ஆச்சு. பொறுத்துப்பீங்க. உங்கள் கருத்து ஏதாவது சொல்லுங்கள். பொறுப்பாக பின்னாடி லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திங்க. Thank you so much.